வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த முத்து மீனாவை பற்றி ரொம்ப பெருமையாக பேசுகிறாங்க ஸ்ருதி. என் கூட பிறந்த அக்கா மாதிரி நினைக்கிறேன் மீனாவை. மீனா இல்லைன்னா எனக்கு அந்த வீட்டில் இருக்கிறது ரொம்பவே போர் அடிக்கும். எங்கள் ஆன்ட்டி ஒவ்வொரு முறையும் அவங்கள வீட்டை விட்டு வெளியே போ வெளியே போம்பாங்க. ஆனாலும் எங்கள் அக்காவை கடந்து நான் இருக்க மாட்டேன். என்றைக்கு எங்கள் ஆன்ட்டி வந்து எங்கள் வீட்டை விட்டு போகணுன்னு சொல்கிறாங்களோ அன்னைக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து நானும் ரவியை கூப்பிட்டு வெளில போயிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அங்கே பேசுகிறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு ரொம்பவே கடுப்பாகுது. என்னடா உன் பொண்டாட்டி வந்து இப்படி பேசுகிறா அப்படிங்கிறாங்க அங்கே பார்ட்டி நடக்கிற இடத்துல. உடனே இல்லைம்மா அவள் சொல்கிறது சரிதானே, அண்ணியும் அண்ணனும் எல்லா வேலையுமே செய்கிறாங்க, வீட்டுக்காக எவ்வளவோ தியாகம் பண்ணுறாங்க, ஆனால் நீங்கள் வந்து அப்படி தானே பேசுகிறீங்க அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது வாசுதேவன் சொல்கிறாங்க, ஸ்ருதி இப்படிப்பட்ட வீட்டில் நீ இருக்கணுமா, தேவையில்லை வா வந்துரு அப்படிங்கிறாங்க. அச்சா இப்போ தான் நாங்கள் மொதல் கல்யாண நாள் கொண்டாடி இருக்கோம், எங்கள் வீட்டில் உள்ளதை நாங்களாக பேசிகிட்டு இருக்கோம், அவ்வளோதான். நீங்கள் மூணாவது மனுஷன், நீங்கள் வந்து தலையிடாதீங்க அப்படிங்கிறது. நான் மூணாவது மனுஷனா அப்படிங்கிறாங்க. ஆமாம், என் வாழ்க்கையில் நீங்கள் மூணாவது மனுஷன்தான். நான் மைக்கில் உங்களை பற்றியோ அம்மா பற்றியோ பேசலையே, ஏன்னா நீங்கள் அவ்வளோ நல்லபடியாக நடக்கலை. ஒரே பொண்ணை பெற்று வளர்த்தேன், அவளுக்காக தான் நான் வந்து மெட்ராஸுக்கே வந்தேன் அப்படி இப்படின்னு சொல்கிற நீங்கள் என் கல்யாண விஷயத்துக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்கலையாச்சா? உங்களுக்கு ஒரு வசதியான மாப்பிள்ளையை பிடிச்சிருக்கு, அவனை தான் நீங்கள் கல்யாணம் கழிக்கணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து நீங்கள் தான் வந்து எல்லாம் பண்ண மாதிரி இருக்கிறீங்க. அதுபோக நாங்கள் முதல் நாள் கல்யாண நாள் கொண்டாட போகிறோம் அப்படின்னு சொல்லி நானும் ரவியும் உங்கள்கிட்ட வந்து சொல்லும் போது நீங்கள் வந்து ஓடி போய் கல்யாணம் முடிச்சுக்கிட்டீங்க. நீங்கள் வந்து இன்றைக்கி ஃபங்க்ஷன் வச்சிங்கன்னா எப்படி நாங்கள் சொந்தக்காரங்களை கூப்பிட முடியும்? அன்னைக்கு வேண்டான்னு இருந்தீங்க, இன்றைக்கி வந்து வேணும்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு பேச மாட்டாங்க அப்படிங்கிறாங்க. உடனே இதை கேட்ட வாசன் நொடி கவுந்துக்கிட்டு இருக்காரு. மச்சாங்க பாருங்கள், எங்கள் ஃபேமிலின்னு ஆயிடுச்சு, நீங்கள் வசதியான ஆளாக இருங்க என்னமோ இருங்க அப்படிங்கும்போது இங்கே வாசுதேவன் சரியான கோபம் வந்து மைக் வாங்குறாரு. ஸ்ருதியை வந்து பல வகையில் மாற்றி வச்சுருக்கு இந்த குடும்பம், அதெல்லாம் நான் ஒன்றும் பார்க்கல. ஆனால் என் சொத்து பூரா அவ்வளோ அவளுக்கு தான். ஆனால் இந்த அண்ணாமலை குடும்பம் எல்லாமே ஏமாத்து பேர் வழி, தன்னை வந்து பெருசாக காட்டிக்கிறாங்க. அந்த முத்துக்கு தான் முத முதல்ல கல்யாணம் முடித்தாங்க, ஒரு பூக்காரி, ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. ரெண்டாவது பெரிய பணக்காரி மலேசியாவிலேருந்து கட்டியிருக்கேன் கட்டியிருக்கேன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே அவங்களுக்கு மலேசியா தானா சொல்லி விசாரித்து பார்க்கும்போது அப்படி ஒன்றும் தெரிஞ்ச மாதிரி இல்லை. அது போக அது பணக்காரி மாதிரியே தெரியல. இந்த குடும்பமே ஒரு ஏமாத்து குடும்பம். என்றைக்கு இந்த சுருதிக்கு தெரிய வருதோ அன்னைக்கு என் வீடு வந்து சேருவா, சுதா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு மைக் வச்சுட்டு கிளம்பிடுறாரு. இதை கேட்ட ரோஹிணிக்கு ஒன்றும் உடலை, நம்மளை வேறு போகிற போக்கில் நம்மளை வேறு டேமேஜ் பண்ணிட்டு போகிறாங்களே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த முத்து மீனா தான் அப்படின்னு நினைக்கிறாங்க. இங்கே ரோஹிணிகிட்ட வராங்க விஜயா, விஜயா என்ன அவங்க விசாரித்த வகையில் உனக்கு மலேசியா இல்லைன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆண்டி அவங்க வந்து ஸ்ருதி வந்து அவங்கள மதிச்சு மதித்து பேசலையே அப்படிங்கிற கோபத்தில் சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிறாங்க. அதானே அப்படின்ட்டு இருக்கும்போது வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் சாப்பிட்றாங்க. உடனே அப்பா நீங்கள் எதுவும் நினைக்காதங்க அப்படிங்கிறாங்க. உடனே அண்ணாமலை சிரிச்சுக்கிட்டு ரவிட்ட சொல்கிறாங்க, அந்த வாசுதேவன் இப்படி பண்ணலைன்னா தான் ஆச்சரியம், அவர் வந்து இப்படி பேசலாம் ஆச்சரியம் கிடையாது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஓம் பொண்டாட்டி நம்ம குடும்பத்தில் எல்லோரும் வசதி தான் சொன்னான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் சாப்பிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே விஜயாவுக்கு சரியான கடுப்பாக இருக்குது மீனா மேலே. மீனா கூட பிறந்த அக்காளா அப்படின்னு சொல்லி கடுப்பில் இருக்காங்க. இங்கே ரோகிணிக்கு கடுப்புனா கடுப்பு தாங்கலை. விடிஞ்சோடனே இதுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு நினைக்காங்க. காலையிலே விடியுது. விடிஞ்ச உடனே ரோகிணி கிளம்பி நான் பார்லர் போகிறேன்னு சொல்லிட்டு நேராக வித்யாவை பார்க்க போகிறாங்க. வித்யா இன்றைக்கி லீவ் போடு, இன்றைக்கி முக்கியமான வேலை இருக்குது அப்படிங்கிறாங்க. என்ன வேலைடி இருக்குது அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு நான் சொன்னால் கேட்பே கேட்க மாட்டியா அப்படிங்கிறாங்க. ஆஹா லீவ் போட்டால் முருகனை ஃபோன் பண்ணி வர சொல்லலாம், இவ்வளோ நேரத்தோடு அனுப்பி விட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஓகே நான் லீவ் போடுறேன் அப்படிங்கிறாங்க. லீவ் போட்டு எங்கே போகணும் அப்படிங்கிறாங்க. சிட்டியை பார்க்க போகணும் அப்படிங்கிறாங்க. இதான் உனக்கு முக்கியமான வேலையா, நீ போய் பார்க்க வேண்டியதுதானே அப்படிங்கிறாங்க. இல்லடி நீனும் வா அப்படிங்கிறாங்க. எங்கள் ஆஃபீஸுக்கா அப்படிங்க. ஆஃபீஸுக்கு இல்லை, நம்ம சொன்ன இடத்துக்கு வர சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்த சொல்லி சிட்டியை வர சொல்கிறாங்க. சிட்டி அவங்க ஃப்ரெண்ட்ஸோட ஒரு காரில் வராங்க. வந்துட்டு என்ன பண்ணி வர சொன்னாங்களே என்னாச்சு, அந்த பண விஷயம் தானே, நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க. அது இல்லை சிட்டி, அதோட முக்கியமான வேலை அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. அந்த முத்துக்கும் அந்த சத்யாவுக்கும் உன் மேலே சந்தேகம் வந்துருச்சு, நீ தான் வந்து அந்த சத்யாவுக்கு எதிரான வீடியோவை வெளியிட்ட அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி சந்தேகப்படுறான், கண்டிப்பாக அவங்ககிட்ட வந்து நிற்பான், நீ என்ன போட்டு கொடுத்துடாத அப்படிங்கிறாங்க. ரோகிணி அந்த வீடியோ வெளியே வந்தோன்னா அவன் என்னை தான் நினச்சிருப்பான்னு எனக்கு தெரியும். அந்த முத்து அவனுக்கு இருக்க ஒரே எதிரி நான் தானே, அதனால் பிரச்சனை கிடையாது. அந்த சத்யாவை ஒரு வசமான ஒரு கதையில் பொறுத்து விடலாம்னு நினச்சேன், அது நடக்கலை. ஆனால் இப்போ ஒரு வசமான கதையில் நான் பொறுத்து விடுவேன், அது ஒரு கதை இருக்குது அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக அப்படி செய் சிட்டி, உனக்கு என்ன செலவு பண்ணணுமோ நான் பண்ணுறேன். அது போக வந்து அந்த சத்யா பாடுபட்டாலே ஆட்டோமேட்டிக்காக முத்து மீனாவும் ஒரு மாதிரி ஆயிடுவாங்க, என் விஷயத்தில் அவங்க தலையிடவே மாட்டாங்க, அவங்களுக்கு வந்து அவங்க கதையை பார்க்கவே சரியாக இருக்கும். அது போக அந்த மீனாவையும் முத்தையும் இந்த பிரச்சனை பெருசாச்சுன்னா கண்டிப்பாக வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவாங்க, நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு உங்களுக்காகவோ இல்லை எனக்காக நான் பண்ண தான் செய்வேன். ஏன்னா அந்த சத்யாவுக்கு நான் அவ்வளோ உழைச்சி கொடுத்துருக்குறேன், மாதம் மாதம் இருபத்தஞ்சாயிரம் முப்பதாயிரம்னு கொடுத்துருக்குறேன். ஆனால் அதை நன்றியை மறந்துட்டு அவங்க அவன் பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அவன் சொந்த பாசம்தான் அவனுக்கு வந்து இதாகுது, பாரு நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆஃபீஸ் போகிறாரு சிட்டி. ஆஃபீஸ் போய்ட்டு அங்கே தெரிஞ்சவர் வர சொல்கிறாரு. வர சொல்லிட்டு ஒரு லாரி ஒன்று வாங்கணும் அப்படிங்கிறாங்க. எங்கே சார் அப்படிங்கிறாங்க. உடனே யார் பேரில் சார் வாங்கணும், உங்கள் பேர் தானே, ஐடி ப்ரூஃப் தாங்க அப்படிங்கிறாங்க. எனக்கு தான் ஒரு ஐடி ப்ரூஃபும் கிடையாது அப்படிங்கிறாங்க.
இல்லை சார் ஐடி ப்ரூஃப் இல்லாமல் இருக்கீங்க அப்படிங்க. ஆமாம் ஆமாம் ஐடி ப்ரூஃப்லாம் இல்லை எனக்கு அப்படி இப்படின்னு சமாளிக்கிறாரு. உடனே ஒரு ஐடி ப்ரூஃபை கொடுக்குறாரு. இது யார் ஐடி ப்ரூஃப் அப்படிங்க. சத்யா சத்யான்னு என் ஃப்ரெண்டு, அவன் பேரில் நீங்கள் லாரி வாங்கிருங்க அப்படிங்கிறாங்க. அவர் பேரில் வாங்கினா உங்களுக்கு எப்படி சார் அது வந்து பிரயோஜனப்படும் அப்படிங்கிறாங்க. என் ஃப்ரெண்டு தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சத்யா பேரில் வாங்க சொல்லிடுறாங்க. சத்யா கையெழுத்து எல்லாத்துக்குமே ஒரு டாக்குமெண்ட் கொண்டு வாங்க, அவன்கிட்ட கையெழுத்து வாங்கி தர்றேன் அப்படிங்கிறாங்க. டாக்குமெண்ட்டை கொண்டு வராங்க. சத்யா மாதிரியே ஒரு ஆளை வச்சு கையெழுத்து போட்டு அனுப்பிடுறாங்க. அங்கே சத்யா பேரில் லாரி வாங்கியாச்சு. எல்லாம் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகி எல்லாம் வந்துடுது. வந்த உடனே இது என்னென்ன செய்ய போகிறீங்க, ஏன்னா வண்டி எதுக்குன்னு அவன் பேரில் வாங்குறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைடா அந்த சத்யாவை ஒவ்வொரு வாட்டியும் ஏதோ ஒரு வகையில் கொறுத்து விடணும் கொறுத்து விடணும்னு நினச்சிட்டு இருக்கேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. அதனால் வசமாக ஒரு இதில் கொறுத்து விட போகிறேன் அப்படிங்கிறாங்க. என்னென்ன அப்படிங்கிறாங்க. என்ன பண்ண போகிறேன்னு பொறுத்து இருந்து பாரு அப்படிங்கிறாங்கண்ணே. என்கிட்ட தான் எப்பவும் சொல்லுவீங்களே சொல்லுங்கண்ணே அப்படிங்கிறாங்க. வேற என்னடா, நம்ம ஆந்திராவிலேருந்து ரெண்டு நாயுடு எனக்கு ஃபோன் பண்ணான் அப்படிங்கிறாங்க. சரிண்ணே என்ன அப்படிங்கிறாங்க. ஒன்றும் கிடையாது, அங்கே வந்து சிவப்பு சிவப்பு மரத்தை எட்டு வரணுமா, சிவப்பு மரத்தை எடுக்கிறதுக்கு வண்டி வேணும், அது இங்கே உள்ள வண்டி வேணும் அப்படின்னு கேட்டான். அதை நான் ரெடி பண்ணிட்டேன். ரெடி பண்ணி அவன்கிட்ட கொடுத்தோம்னா அவன் அதை ஏற்றி ஒரு இடத்துல கொண்டு போவான். கொண்டு போகும்போது எனக்கு லாரியும் மேட்ரு கிடையாது, அவனும் மேட்ரு கிடையாது. இன்றைக்கி இருக்க நிலமையில சத்யாவை நான் கொடுத்து விட்டே ஆகணும். நானே என்ன செஞ்சிருவேன், வசமாக அதை கொடுத்து விட்டு போயிட்டே இருப்பேன் அப்படிங்கிறாங்க. சரிண்ணே எப்போ அதை கொடுக்க போகிறீங்க அப்படிங்கிறாங்க. அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஃபோன் பண்ணி கேட்கும்போது எப்போ உனக்கு வண்டி வேணும் அப்படிங்கிறாங்க. எனக்கு வண்டி இன்னொரு மூணு நாளில் எனக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறாங்க. சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்கு அனுப்பி விட்றேன், இந்த அட்ரஸுக்கு அனுப்பணும் அனுப்பிவிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. டேய் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, ரெண்டு மூணு நாளில் அவன் சீன் ஓவர் ஆயிரும். அதுக்கப்புறம் அந்த முத்து மீனாவும் அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க. ஏன் சத்யாவிலேருந்து எல்லாருமே இந்த ஊரில் இருக்க மாட்டாங்க. சத்யா வெளியே வர முடியாது. முத்து மீனாவும் அந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவாங்க. ஆக இங்கே இருக்க மாட்டான், கிராமத்தை பார்த்து போயிடுவான். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம தொழிலுக்கும் பிரச்சனை இல்லை. ரோகிணிக்கும் எதிரி இருக்க மாட்டாங்க, நம்மளுக்கும் இருக்க மாட்டாங்க. ரோகிணி தான் நம்மளுக்கு ஒரே துருப்புச்சீட்டு. அங்கே நடக்கிறது என்னென்னு நம்மகிட்ட கரெக்டாக சொல்லுவாள், நம்ம விசுவாசி அப்படிங்கிறாங்க. சரிண்ணே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே சிட்டி கூட இருக்க ஒரு நண்பருக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியுது. அந்த சத்யா வந்து நம்மளை மாதிரி இங்கே வேலை பார்த்தா நாளைக்கு நம்மளும் இங்கே வேலையை விட்டு நின்றுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி பண்ணுவார் போலையே, இது சரியில்லையே, சத்யாட்ட சொல்லுவோம்னு சொல்லி சத்யாட்ட நடந்ததை சொல்கிறாங்க. சத்யா ரொம்ப ஷாக் ஆயிடுறான். என்னடா சொல்கிற, என் பேரில் வண்டி வாங்கியிருக்கானா அப்படிங்கிறாங்க. ஆமாம், உன்னைய முன்னாடி பல கதையில் கோர்த்து விடணும்னு நினச்சான், நடக்கலை. இப்போ வசமாக லாக் பண்ணி விடுதான். ஆந்திராவில் போய் சிவப்பு மரத்தை எடுத்துகிட்டு வரணும், அது அந்த லாரி உன் பேரில் இருக்கணும், அப்போ தான் நீ வசமாக மாட்டுவ அப்படின்னு நினைக்காங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படியா சொல்கிற அப்படிங்கிற. ஆமாம் அப்படிங்கிறாங்க. உடனே நீ உதவி பண்ணலாமாடா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக பண்ணுறேன், ஏன்னா நானும் நாளைக்கு வெளியே போனால் அப்படி தானே என் பேர் அப்படி தானே நடக்கும் அப்படிங்கிறாங்க. அப்போ தான் சிட்டி சிட்டிகிட்டேருந்து ரோஹிணி டாக்குமெண்ட் எடுத்து வச்சது சத்யாவுக்கு நினைவு வருது. அதை போய் எடுக்கிறான். ஒன்றும் இல்லை, சிட்டிக்கு டாக்குமெண்ட் கிடையாது. அந்த வண்டியை வந்து ரோகிணி பேரில் மாற்றிடலாமா அப்படிங்கிறாங்க. சத்யா உன் பேரில் தான் இருக்குது, அந்த டாக்குமெண்ட் பூரா உனக்கு அனுப்புகிறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே அனுப்புகிறாரு. செல்லில் அனுப்பிட்டு அதை பிரிண்ட் எடுத்துக்கிறாரு. எடுத்துகிட்டு சத்யா வந்து இந்த வண்டியை வந்து இவங்க பேரில் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஏன் சத்யா அப்படி பண்ணுறாங்கன்னா, சிட்டி ஐடி ப்ரூஃப் இல்லை அப்படின்னு சொல்லியே சொல்லிக்கிட்டு இருக்கான். ரெண்டாவது வந்து ரோஹிணியும் சிட்டியும் சேர்ந்து தான் பிளான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லிடுறாங்க. அந்த கடுப்பில் நேராக போய் பதிவு பண்ணதில் கொண்டு கொடுத்து அந்த வண்டி புக்கை வந்து மாற்றிடுறாங்க ரோஹிணி பேரில். ரோஹிணி பேரில் மாற்றிட்டு அந்த வண்டியில் கொண்டு இந்த புக்கை கொண்டு வச்சிடுறாங்க. சத்யா வந்து அவங்க வேண்டிய ஆளை வச்சு உள்ளே வச்சிடுறாங்க. வச்சோடனே அந்த வண்டி அனுப்பிவிடு அப்படிங்கிறாங்க. வண்டியை அனுப்பி விட்றாங்க. வண்டி வந்துருச்சா அப்படிங்கிறாங்க. வண்டி வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. ரைட்டு பண்ணு, ஆனால் நீ காசு வந்து பின்னாடி தா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறாங்க. அதுபோக வண்டி எங்கேருந்து எங்கே கிளம்புது, எந்த இடம் அதை மட்டும் கரெக்டாக சொல்லிடு அப்படின்னு சொல்லி சிட்டி கேட்குறாரு. ஏன்னா அவர் மாட்டி விடணும்ல. அவரோட இலக்கு வந்து அந்த ஆந்திராக்காரர் கிடையாது. இலக்கு வந்து யார்? சித் சத்யா. இப்படியே இருக்குது. அப்படி இருக்கும்போது அங்கே போய் அவர் அந்த சிவப்பு மரத்தை தூக்குவாங்க. தூக்கும்போது இங்கே எல்லாம் தயார் நிலையில் இருக்கார். சிட்டி வந்து போலீஸுக்கு சொல்லணும்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த வண்டியில் வண்டியில் ஏற்றிட்டேன் சிட்டி, நான் கிளம்புறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வண்டிக்கு ஏதாவது ஒன்றுன்னா உனக்கு ஃபோன் அடிக்கிறேன் அப்படிங்கிறாங்க. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் பண்ணு அப்படிங்கிறாங்க. வண்டி கிளம்புனோன்னா அவர் போலீஸுக்கு ஃபோன் அடிச்சிடறாரு. ஃபோன் அடிச்சா கரெக்டாக போலீஸ் வந்துடுறாங்க. போலீஸ் வந்து வண்டியை மறிச்சு இங்கே என்ன இருக்குது ஏது இருக்குது அப்படிங்க. ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை சார். செக் பண்ணி பார்க்குறாங்க. சம்மந்தப்பட்ட பொருள் இருக்குது. அதை பார்த்துட்டு ஓ இப்படிலாம் செய்கிறீங்களா, இறங்கு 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 அப்படிங்கிறாங்க. சார் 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 யார் இந்த ஓனர் அப்படி அப்படிங்கும்போது, சார் ஓனர் வந்து மெட்ராஸ் உள்ளவங்க அப்படிங்கிறாங்க. மெட்ராஸ் உள்ளவங்களா, வண்டி புக் எடு அப்படிங்கிறாங்க. வண்டி புக் எடுக்கிறாங்க. அதில் வந்து ரோகிணின்னு இருக்குது. சரி சரி அவங்கள வர சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே சிட்டி வண்டி மாட்டிக்கிருச்சு அப்படிங்கிறாங்க. மாட்டிக்கிருச்சா, என்ன இப்படி சொல்கிற அப்படிங்கிறாங்க. அவன் மாட்டிக்கிருச்சு அப்படிங்கிறாங்க. சரி சரி வண்டி ஓனரை கேட்குறாங்க அப்படின்னு சொன்னோம். வண்டி ஓனரை கேட்குறாங்களா, ரைட்டு பிரச்சனை கிடையாது, அவனெல்லாம் நம்ம கூப்பிட்டா வரமாட்டான், போலீஸ் வச்சே அந்த ஓனரை வந்து பார்க்க சொல்லு அப்படிங்கிறாங்க. சார் ஓனர் வந்து வரமாட்டேங்கிறார் பயந்து, அதனால் நீங்களே போய் பார்ப்பீங்களா அப்படிங்கிறாங்க. சரி சரி நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஆந்திராவிலேருந்து அதிகாரிகள் நேராக வந்து இங்கே முத்து வீட்டுக்கு வராங்க. வந்து எங்கள் வீட்டில் யார் இருக்கா அப்படிங்கிறாங்க. இதை கேட்ட விஜயா, ஏங்க பாருங்கள் அந்த முத்தையும் மீனாவையும் அந்த சுருதி வந்து ரொம்ப பெருமையாக பேசினான் அந்த பார்ட்டி ஃபங்க்ஷனில், இப்போ பாருங்கள் முத்தை தேடி யாரோ வந்திருக்காங்க அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா, அவங்க எதுக்கு வந்திருக்காங்க என்ன வந்திருக்காங்கன்னு கேட்காம நீனே முடிவெடுப்ப அப்படிங்கிறாங்க. ஏங்க அவங்கள பார்க்கவே வெளியூர் போலீஸ் மாதிரி இருக்குது, அப்புறம் யாருங்க தேடி வருவாங்க, இவன் தான் அங்கங்கே கார் ஓட்டுதான், வேறு யார் அங்கங்கே போகிறா, அது போக இந்த வீட்டில் தேவையில்லாத வேலை செய்கிறது பூரா அந்த முத்து மீனாவும் தானே, ஆ அவங்கள தேடி தான் வந்திருப்பாங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா எனக்கு தமிழ் நல்லா தெரியும், இங்கே ரோஹிணினா யார் அப்படிங்கிறாங்க. ரோஹிணினா யாரா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ ஒருவேளை வந்து மலேசியாவிலேருந்து சம்மந்தி வீட்டில் சொத்தை கித்த வாங்க வர சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு, வாங்க வாங்க மலேசியாவிலேருந்தே வந்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஏம்மா நான் மலேசியாவிலேருந்துலாம் வரலை, ஆந்திராவிலேருந்து வந்திருக்கோம், முதல்ல ரோகிணி வர சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ஓ, ரோகிணி அப்பாவுக்கு அங்கேயும் சொத்து இருக்கும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி ரோகிணி அப்படிங்கிறாங்க. என்ன ஆண்டி அப்படிங்கிறாங்க. உன்னை தேடி போலீஸ் வந்திருக்காங்க அப்படிங்கிறது. ஆண்டி என்னை தேடி போலீஸ் வந்திருக்காங்களா அப்படிங்கிறாங்க. நீ ஏம்மா பயப்படுத, உங்கள் அப்பா சொத்து வந்து ஆந்திராலையும் இருக்கும்னு நினைக்கிறேன், அதை வாங்கிறதுக்கு தான் வர சொல்லியிருப்பாங்க, நீ வேறு வாம்மா அப்படிங்கிறாங்க. ரோகிணி வாங்க கிளம்புங்க அப்படிங்கிறாங்க. என்ன சார் என்ன விஷயம் அப்படிங்கிறாங்க. என்னம்மா ஒன்றுமே புரியாத மாதிரி பேசுகிறீங்க, உங்கள் வண்டி இன்னும் ஆந்திராவில் சிக்கியிருக்கு, அது சொந்தம் விசாரிக்கணும் அப்படிங்கிறாங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.